தீட்டு உள்ளவர்களுடைய சாப்பாடை நாம் சாப்பிடக்கூடாது என்கிற விஷயம். இதில் நிறைய விதமான தீட்டுகள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு சுருக்கமாக குறைவாக மூன்றே மூன்று தீட்டுகளை தான் பார்க்க போகிறோம். ஒன்று தூரமணால் தீட்டு, இரண்டாவது பிரசவித்தவர்களுடைய தீட்டு, மூன்று நமக்கெல்லாருக்கும் ஏற்படக்கூடிய புருஷர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஜனன மரண ஆசௌச்ச தீட்டு. இது இந்த தீட்டிலே எந்த வகை தீட்டு இருந்தாலும் சரி, தீட்டுக்காரர்களுடையதை தீட்டு இல்லாதவர்கள் சாப்பிடக்கூடாது என்பது இப்பொழுது நாம் பார்க்க போகிற சாரம். மூன்று வச்சனங்கள் பார்க்க போகிறோம். முதல் வச்சனம் ரஜஸ்வலா என்கிற தூரமணாலை பற்றி ஹாரீதர் சொல்லுகிறார். ஹாரீத ஸ்மிருதி என்று ஒன்றிருக்கிறது. அதிலே நரஜஸ்வலயா தத்தம், தூரமானவள் அந்த தூரமான காலத்திலே கொடுத்ததை நாம் சாப்பிடக்கூடாது. வேகமாக போய்விடுவோம். இரண்டாவது வசனம் மனுஸ்மிருதியிலே நாதீ தாமிஷம் ஜக்த்வா சூதிகான்னாத்யமேவ ச. ஒருவன் வேதம் ஓதிக்கொண்டிருக்கிறான். வேதம் ஓதிக்கொண்டிருக்கிறவன் ஒரு விதத்தில் பார்த்தால் வேதம் ஓதும் காலத்திலே சில தளர்ச்சிகளை உணவிலே பண்ணிக்கொள்ளலாம். உதாரணமாக நாம் பின்னாலே பார்க்க போகிறோம், மற்றவர்கள் எல்லாம் த்விஜர்கள் எல்லாம் 2 வேளைக்கு மேல் முழு உணவு சாப்பிடக்கூடாது என்று ஒவ்வொரு நாளிலும். ஆனால் வேதம் ஓதுபவனுக்கு அதிலே விதிவிலக்கு. அவன் 3 அல்லது 4 வேளைகள் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, வேதம் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும் என்று. இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னது. ஆனால் அவனுக்கு கூட சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. 2 வஸ்து சொல்கிறார் இங்கே. ஒன்று ஆமிஷம் என்கிற மாமிசம், இரண்டாவது சூதிகா நாத்தியம் என்கிற பிரசவ தீட்டுக்காரியனுடைய உணவு. இந்த ரெண்டையும் சாப்பிட நேர்ந்தால் அவனுக்கு வேதம் ஓதுகிற தகுதியே போகிறது. ந அதீயீதா, அவன் வேதம் ஓதுவதை நிறுத்திவிட வேண்டியதுதான். ஏதாவது பிராயஷ்சித்தங்கள் எல்லாம் பண்ணிக்கொண்டு அதற்கு பிறகு மறுபடியும் தொடரலாமோ என்னவோ. இந்த நிஷித்த வஸ்துக்களை எல்லாம் சாப்பிடுகிற அதே வாயாலே வேதத்தை ஓதக்கூடாது. இங்க சூதிகா அப்படிங்கிறதுக்கு பிரசவித்த அந்த பெண் மட்டும் அர்த்தம் இல்லை, பிறப்பு தீட்டு உள்ள எல்லாருமே கூட சூத்திகர்கள் என்று நாம் அர்த்தம் வைத்துக் கொள்ளலாம். அதாவது பிறப்பு தீட்டு என்பது பிரசவித்தவளுக்கு மாத்திரமில்லை, பந்துக்களுக்கும் இருக்கிறது, ஜாதிகளுக்கும் இருக்கிறது. அந்த தீட்டு உள்ளவர்கள் எல்லாருமே தீட்டுக்காரர்களானபடியினாலே பிரசவ தீட்டு போல மரண தீட்டு கூட இருக்கிறது. ஜனன மரண ஆசோட்டங்கள் என்று சொல்கிறோமே, அதை இது உபலட்சிக்கிறது. சூதிகா என்று காண்பித்து கொடுத்திருக்கிறார், சூச்சித்து கொடுத்திருக்கிறார். எந்த விதமான தீட்டு வந்தாலும் அந்த தீட்டு போகிற வரைக்கும் அவர்களுடைய உணவை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது என்று இன்றைக்கு பார்க்க போகிற வச்சனங்களிலே இது கடைசியானது.
கோவிதாரே ச ரஜகே தஸ்கரே சூதகே ததா ஸ்லேஷ்மாதகே ததா அலக்ஷ்மீ நித்யமேவ கிருதாலயா. சில நிஷித்த வஸ்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம், சில நீச்ச ஜாதிகளை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம், சில நீச்ச விற்த்திகள் தொழில்களை பற்றி நாம் பார்த்திருக்கிறோம். அவற்றை இந்த உணவோடு கூட சம்பந்தப்படுத்தி பார்த்திருக்கிறோம். கோவிதாரம், ஸ்லேஷ்மாதகம் இதெல்லாம் நிஷித்த வஸ்துக்கள், சாப்பிடக்கூடாத வஸ்துக்கள். ஜாதி துஷ்டங்கள், கருங்காலி என்று ஒன்று, நறுவிலி என்று ஒன்று. ரஜகன் என்றால் வண்ணான், தஸ்கரன் என்றால் திருடன். தஸ்கரன் எந்த ஜாதியில் வேணாலும் இருக்கலாம், அவன் தொழில் திருட்டு தொழில். சூதகம் என்றால் ஜனன தீட்டு உள்ளவன், பிறப்பு தீட்டு உள்ளவன். இவர்களிடமெல்லாம் சில வஸ்துக்கள், சில மனுஷர்கள், இவர்களிடமெல்லாம் அலக்ஷ்மீஹி நித்தியமேவ கிருதாலயா, மூதேவி குடி கொண்டிருக்கிறாள் என்கிறார் யம ஸ்மிருதியிலே யமர். அவர்களிடம் மூதேவி குடிக்கொண்டிருக்கிற காரணத்தினாலே அவர்கள் கொடுத்த உணவை நாம் சாப்பிட்டோமானால் நமக்கு மூதேவி தொற்றிக் கொள்ளும். நாம் எப்பொழுதும் லக்ஷ்மியை விரும்புமே தவிர அலக்ஷ்மி என்கிற மூதேவி ஜேஷ்டா என்பவள் அவள் நமக்கு வேண்டவே வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி நிஷேத வஸ்துக்கள், தீட்டு வஸ்துக்களை எல்லாம் சாப்பிட்டால் நமக்கு அலக்ஷ்மி வந்து சேரும் என்று யமஸ்மிருதி சொல்லுகிறது. அதனாலே தீட்டு வஸ்துக்களை எல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது என்று.